டேஸ்டான கோபி மஞ்சூரியன் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப் பார்த்துடலாம். மழை காலத்தில் இது போல் வெங்காயம் முளைச்சிருந்ததுன்னா அதை வேஸ்ட்டு பண்ணாமல் வேர் பகுதி மண்ணில் படுற மாதிரி மண் தொட்டியில் வச்சுருங்க. ஒரு வாரத்தில் இது போல் நல்லா வளர்ந்துருக்கும். இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை நீங்கள் ஃப்ரைட் ரைஸ், கோபி மஞ்சூரியன்லாம் செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு இதிலேருந்து தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கோபி மஞ்சூரியன் செய்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது போல் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் காலிஃப்ளவர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் காலிஃப்ளவர் பீஸை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு காலிஃப்ளவரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் நாலு டேபிள் ஸ்பூன் மைதா மாவும் நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து மாவை நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. மாவு இந்தளவு தண்ணியாக கரைச்சதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எல்லா மாவும் காலிஃப்ளவரில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதாவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துருக்கேன். எல்லா மாவும் காலிஃப்ளவரில் படுற மாதிரி இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் பீஸை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை டபுள் ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோன்னே எடுத்துருங்க. இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. எல்லா காலிஃப்ளவரையும் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் இன்னொரு முறை ஃப்ரை பண்ணிக்கலாம். முப்பது செகண்டு வரைக்கும் ஹை ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுங்க. இது போல் டபுள் ஃப்ரை பண்ணுறதுனால காலிஃப்ளவர் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எல்லா காலிஃப்ளவரையும் இது போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கோபி மஞ்சூரியனுக்கு தேவையான சாஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொடியாக கட் பண்ண பூண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
அரை டீஸ்பூன் மிளகு பொடியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக காரத்துக்காக ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கடைசியாக அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்தோடனே கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்து இதோட கொதிக்க விடுங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்தோன்னே சாஸ் இது போல் நல்லா திக்காயிரும். சாஸ் நல்லா திக்கானோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை சாஸோடு சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். கடைசியாக பொடியாக கட் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டான கோபி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.